அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, காலில் ஆணி இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கலாம் அப்படின்றது. இது ரெண்டாவது மூணாவது வீடியோவா இருக்கலாம், ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, இப்போ காலில் ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுப்பேன் அப்படின்னாக்கா, நான் என்ன கொடுப்பேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கால்களுடைய மசிலை சரி செய்வேன். ஒரு ஆயில் போட்டோ அது வந்து நல்லா கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிட்டு, அடுத்தது அந்த புள்ளியை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் வந்து அதை லைட்டா நீக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து moksha அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெடிசன் இருக்கு. அதாவது அது சுருட்டு வகையை சார்ந்தது அல்லது வந்து புகையிலை வகையை சார்ந்ததா சொல்லப்படுது. அது ஒரு மெடிசன். அது அது நீங்க பற்ற வச்சீங்கன்னா சுருட்டு இல்லை வந்து சிகரெட் வாசனை வரும். அது வந்து நீங்க மேக்சிமம் வந்து நீங்க ஆன்லைன்ல கிடைக்குது. அதை வாங்கி கரெக்டாக அந்த பாயிண்ட்ல ஃபிட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நீடில், acupuncture நீடில் இருக்கு. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நீடில்ஸ், பெரிய நீடில் யூஸ் பண்ணாதவங்க ஒன் ஜூன் யூஸ் பண்ணக்கூடாது, சின்ன நீடில் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா sujok நீடில்ஸ்ன்னு இருக்கும். sujok நீடில்ஸ் இருக்குது, அதுல வந்து ஆரிகுலர் நீடில்ஸ் இருக்கும், காதுக்கு போடுறது sujok நீடில்ஸ்ன்னு இருக்கும். சின்ன நீடில்ஸை வந்து அதை சுத்தி லைட்டா போட்டுட்டு இந்த moksha இதை வந்து நீங்க டெய்லி கொடுத்துட்டு வரணும்னாக்கா அதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா ஆணி வளர்றதுக்கு ரீசன் என்னன்னா, அது ஹீல் ஆகாம இருக்கிறதுனால வளர்ந்துட்டே இருக்கு. அது ஹீல் ஆயிடுச்சுன்னா வளராது, சரிங்களா? அதனால நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு மாடல் காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நன்றிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சிவாய நம.